நுவலும் கவிதையுளோர் நூல் புனைய எண்ணுகிறேன் நுவலும் கவிதையுளோர் நூல் புனைய எண்ணுகிறேன் அவள கதையின்றி அடுத்தொன்றும் தோன்றவில்லை அவள கதையின்றி அடுத்தொன்றும் தோன்றவில்லை கழுத்து வரை வந்ததன்றி கழுத்து வரை வந்ததன்றி தமிழில் எடுத்துரைக்க தமிழில் எடுத்துரைக்க தரமில்லை என் செய்வேன் தரமில்லை என் செய்வேன் சொல்லி அழுது விட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும் சொல்லி அழுது விட்டால் துயரமெல்லாம் தீர்ந்துவிடும் சொல்ல ஒரு நண்பர் இல்லை சொல்வதற்கும் வார்த்தை இல்லை சொல்ல ஒரு நண்பர் இல்லை சொல்வதற்கும் வார்த்தை இல்லை தனியே படுத்தழுது தலையணையை நினைப்பதன்றி தனியே படுத்தெழுது தலையணையை நினைப்பதன்றி இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை இனியோர் பரிகாரம் எவரும் உரைப்பதில்லை மாற்றம் ஒன்று தேடுகிறேன் வழியொன்றும் காணவில்லை மாற்றம் ஒன்று தேடுகிறேன் வழியொன்றும் காணவில்லை ஆற்றும் வழி தேடுகிறேன் ஆறவில்லை தேரவில்லை ஆற்றும் வழி தேடுகிறேன் ஆறவில்லை தேரவில்லை காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த காற்றொன்றை இந்த கட்டையிலே விட்டு வைத்த கூற்றுவனை காணாமல் குழப்பம் அகழவில்லை முற்றுவனை காணாமல் குழப்பம் அகலவில்லை